இப்போ நாங்கள் மிரிசாக்கு வலிக்கிறோம். வேன் வந்துட்டுது. இங்கேருந்து வலிக்கிட்டோம்னா ஒரு கொஞ்ச ஒரு 4-5 மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம்னு நினைக்கிறேன். ஹைவே ஒன்றுலாம் போக போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோ நாங்கள் எங்கே எல்லாம் போகிறோன்றதை பார்க்குறதுக்கு தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வைங்க. இப்போ நாங்கள் வேனுக்கு வந்துட்டோம். இங்கே இருந்து இனி போகிற வழியில் அப்படியே சாப்பிட்டு மிரிசைக்கு போக போகிறோம். இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெயில் இருக்குது பாருங்க. இப்போ பகல் 2 மணி. வெயில் ஆகலும் வெக்க மாதிரியும் இல்லை, நல்லா இருக்குது. இப்போ ஆகலும் கொளுத்தி கொண்டிருக்குன்ற மாதிரி இல்லை. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா அந்த ஓடை அங்கால இருக்கிற மாதிரி இங்காலையும் ஓடை இருக்குது. சின்ன ஓடை உண்டு. சின்ன சின்ன மீன்கள் நிற்க என்ன மீனுன்னு தான் தெரியல. இது எங்கேருந்து தண்ணி வருதுன்னு பார்த்து போனோம்னா அங்கே போய் நல்ல வீடியோ ஒன்று எடுக்கலாம். ஆனால் எவ்வளோ இதுக்குள்ளால போகல. என்ன இங்கால எல்லாம் மேலே தான். அந்த பக்கம் எப்படி போகிறேன்னு தெரிஞ்சால் போய் பார்க்கலாம் இருக்கா. இப்போ வேனில் ஏறியாச்சு. ஒரு 4 மணித்தேலம் 5 மணி நேரத்தில் எப்படியும் மிரிசாக்கு போய் சேர்ந்துருவோம். கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 2, 2:30 இருக்கும். இப்போ எப்படியும் போய் சேர 6, 6:30 7 மணி தாண்டிடும். எனக்கு தான் மிரிசாக்கு போகிறது முதல் முறை. நாளைக்கு வேலையும் ஆஃப் தான். அப்போ எப்படியோ நாளைக்கு ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் வாங்க என்ன இருக்குன்னு சொல்லி. எனக்கு நான் கிட்டத்தட்ட கேம்பஸ் படிக்காததுலேருந்து நிறைய பேர் இந்த மிரிசாக்கு போய் அந்த தென்னை மரத்தோட ஃபோட்டோ போடுறதெல்லாம் கணக்கை பார்த்துருக்குறேன். ஆனால் ஒரு நாளும் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இப்போ முதல் தரம் போகிறேன். போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்றதை நான் பார்த்து சொல்கிறேன். நீங்களும் அப்படியே இந்த வீடியோவோட சேனல் வீடியோ ஃபாலோ பண்ணி அங்கே என்ன மாதிரி இருக்குது, இப்போ இது வரைக்கும் போகாதாக்கள் ஓகே இப்படி எல்லாம் இருக்கான்றதை உங்களுக்கு அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதால் மறக்காமல் சேனலுக்கு இப்போ மாறிங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் வீடியோ இருந்துட்டு எப்படியா தான் போடுவேன். போடைகளை எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
එහෙම නෙමෙයි දැන් ෆ්‍රෙෂ් එක කඩලා ඊට පස්සේ මේ අපේ හැමදාම පන්සල් වැඩ ගන්න කියලා Srilanka තියෙනවා. ඒ අම්මට ඇවිල්ලා කියනවා මේ අනේ
நாங்கள் இப்போ மிரிசாக்கு வந்து சேர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 7 மணி ஆகிட்டுது இங்கே நாங்கள் வந்து சேர. நாங்கள் வந்த இடத்துக்கு பேர் வந்து சொமசெட் ப்ளூ. இந்த இடத்துல தான் தங்கியிருக்கிறோம். கிட்ட பீச்சுக்கு கிட்ட தான். இப்போ இதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு பில்டிங்கள் இருக்குது, அதுக்கு அங்கால கடல்லாம் இருக்குது. இங்கே நின்று நாளைக்கு என்ன மாதிரி இருக்குன்றதை பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
இப்போ இதில் உங்களுக்கு பீச் கிளியராக தெரியுதோன்னு தெரியல எனக்கு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா பீச், இதில் ஒரு சின்ன இன்ஃபினிட்டி பூல் ஒன்று இருக்குது ஃபோர்த் ஃப்ளோரில். அதோட ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றும் இருக்குது. நாளை பகல் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நாளைக்கு. நான் ரூமுக்கு போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறேன். இந்த ஸ்விம்மிங் பூல் நாளம் வந்து 4 அடி தான், அதால் பிரச்சனை இல்லை. சின்ன பிள்ளைகளையே கொண்டு வந்து வடிவாக நிற்கலாம். இதில் குழந்தைகளுக்கான பூல் ஒன்றும் இருக்குது, அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இதுக்குள்ளே குளிச்சோண்டு சின்ன பிள்ளைகள் இதுக்குள்ளே குளிக்கலாம். ஃபோர்த் ஃப்ளோர்லேருந்து பகல் இருந்துலேருந்து பார்த்தா இவ்வளோ வடிவாக இருக்கும்னு யோசிப்பேன்.
இருந்து பார்க்கலாம்.
கடற்கரை இங்கே இருந்தும் வடிவாக பார்க்கலாம், நாங்கள் நேராக போய் பார்க்கலாம். என்ன பக்கத்துலான் இருக்குது.
5:58க்கு சன்ரைஸ் ஆகும். 5:30க்கு போகணும்.
சன்செட்
ரைஸ்.
சன்ரைஸும் இதில் இருந்தே பார்க்கலாம், சன்செட்டும் இதில் இருந்தே பார்க்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை நாங்கள் ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இருந்து தான் பார்ப்போம். இப்போ நாங்கள் எங்களோட ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் எங்களோட ரூம். இப்போ டபுள் டிலக்ஸ்ன்னு சொன்னால் இந்த ரூம், மற்றது இப்போ டிலக்ஸ்ன்னு சொன்னால் தனியாக இந்த பெட் மட்டும் வரும். சரி, டபுள்னு சொன்னால் இந்த பெட் மட்டும் வரும், டிலக்ஸ்ன்னு சொன்னால் இந்த சின்ன பெட்டும் சேர்ந்து வரும். இதுக்குள்ளே ஒரு கபர்ட் இருக்குது, அங்கால டிவி, அதோட குட்டி ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதோட ரெண்டு கதிரையும் ஒரு சின்ன குட்டி ஸ்டூல் ஒன்று வச்சுக்கிறாங்க. டொய்லெட்டை பார்த்தீங்கன்னா இடம் கொஞ்சம் குறைவு மாதிரி இருக்குது. ஆனால் ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். பக்கத்து ரூமாக கொஞ்சம் பெருசாக இருந்தது, இது கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்கிறதால உங்களோட பொருட்கள் வந்து பாதுகாப்பாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ இந்த இடத்தின் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே போட்டு விட்றேன், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் Mirissa சைட் வர போகிறீங்கன்னு சொன்னால் புக் பண்ணுறதுக்கு இடம் தேடி கொண்டு இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ஓகே, இப்போ விடிய எழும்பியாச்சு. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூட் தான் இந்த இடத்துக்கு. அப்போ விடிய சாப்பிட்டுட்டு ஊர் முழுக்க சுற்றி பார்க்குறதா தான் பிளான். இப்போ நாங்கள் அங்கே வெளிக்கிட போகிறோம்.
மார்னிங் வியூவை பாருங்க. இதில் விடிய சாப்பாடு வந்து இதில் இன்க்ளூடட் தான் இந்த ரூமோட. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புஃபே ஒன்று இருந்தது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள் இருந்தது. அதை தான் எடுத்துனாங்க. விடிய சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருந்தது. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த இடம், சமர்செட் ப்ளூ. இப்போ நாங்கள் மிரிசையில் ஃபேமஸான அந்த கோகோனட் ட்ரீ ஹில்லுக்கு போய் கொண்டிருக்கிறோம். வார வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் உண்டு. ஒரு ஃபாரினரோட பைக்கில் வந்திருந்தவ ரோட்டை க்ராஸ் பண்ணிக்கல யாரோ போய் இடிக்கிட்டாங்க. அது காலில் பெரிய காயமாகி ரத்தம் ஒழுகி கொண்டிருந்தோம். இப்போ ஆம்புலன்ஸில் ஓடி கொண்டு வராங்க. நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து 10 நிமிஷம் தான் இந்த கோகோனட் ட்ரீ ஹில்லுக்கு. அப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் கோகோனட் ட்ரீ ஹில்லு கிட்ட வந்துட்டோம். இதுதான் அதுக்கு போகிற பாதை. பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடாக இருக்குது. நாங்கள் மத்தியானம் ஒரு 11 மணி மட்டும் தான் வந்தாங்க. ஏன்னா மழையாக இருக்குது இங்கால. அதில் விடிய எழும்பி வரையலாமல் இருந்தது. இப்போ தான் வெளிக்கிட்டு வாரோம். அந்த இடத்துல இருக்கிறது பேர் கிளிப்பாறைன்னு ஏதோ சொல்லியிருந்தவங்க. மேப்பில் பார்க்கக்குள்ள பரட் ரோக்குன்னு சொல்லி போட்டிருக்காது. டூரிஸ்ட் ஸ்பாட் ஒன்று தான், அதுவும் போய் பார்க்கணும். மழை தான் பிரச்சனையாக இருக்குது. பொறுங்க பார்ப்போம் என்ன மாதிரின்னு. அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பொறுங்க திருப்பி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் கனகாலமாக நான் பார்த்து கொண்டு இருந்த ஃபோட்டோலேயே பார்த்து கொண்டு இருந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். கனடாலாம் இந்த இடத்துக்கு வரணுன்ற ஆசை இப்போ தான் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் தென்னை மரம் எல்லாம் மேலே பட்டு போயிருக்குது. இதுதான் அந்த வியூ. இதுலேருந்து இந்த வியூவுக்கு தான் அந்த எல்லாரும் வர்றது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. பாருங்க இந்த இடம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த கோகோனட் ஹில்லேருந்து பார்க்கக்குள்ள நல்ல வடிவாக இருக்குது. இந்த பீச்சு நல்லா இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அது கிட்ட தான் இருக்கிறோம். அங்கே இருந்து எங்களுக்கு நடந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் எடுத்தது. இந்த ஸ்விம்மிங் பூலுக்குள்ள வந்து நீந்துறது நல்லா தான் இருக்கு. சுத்தி பாருங்க எப்படி இருக்கு இந்த இடம்.
பகல் 2 மணி. இதுக்குள்ள வந்து நீ குளிச்சு கொண்டிருக்க உண்மையாக நல்லா இருக்கு. அங்கால 2 பேர் இருக்கணும். இது நேற்று இரவு வீடியோவையும் முந்தைய வீடியோவையும் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து பார்க்கறதுக்கு முன்னுக்கு வியூ எப்படி இருக்குன்றது நல்ல வடிவாக தெரியும். நேற்று இரவு வடிவாக தெரிஞ்சிருக்காது, இப்போ இதில் பாருங்க எப்படி வடிவாக இருக்கு இந்த இடம் வந்து. அவடத்துல அந்த கோகோனட் ஹில் அந்த இது இருக்கு. இங்கால பரட் ரோக்குன்னு ஒரு இடம் இருக்கு. இதுக்குள்ள நடந்து செஞ்சாலே வடிவா பார்க்கலாம். இது அதோட டேர்ட்டில் பீச் இருக்கு. மற்ற அந்த டேர்ட்டில் ஸ்னாக்லிங் அந்த இதுவும் இருக்கு. அது அங்கால பாருங்க அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த வியூல இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ இந்த ஹோட்டல் புக் பண்ணீங்கன்னா இப்படி ஸ்விம்மிங் பூலில் இருந்தோண்டு வாடி வாங்கி அந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கீழே கொடுக்குறேன், மறக்காமல் இங்கே வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க.